மார்கழி பாடல்கள். திருவெம்பாவை பதினோராவது பாடல். மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியும் வாழ்ந்தோம் காண். ஆரடல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தெழுந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் என்று மிக அழகான பாடல் அமைந்திருக்கின்றது. இறைவனுடைய தோற்றத்தையும் இறைவன் ஆட்கொண்டு அருளுகின்ற பெருமையையும் அடியார்கள் கடைபிடித்த மார்க்கங்களையும் சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அடியார்களை எல்லாம் துயிலெழுப்பி அவர்களை அரவணைத்து அழைத்து செல்கின்ற மாணிக்கவாசக தோழி இறைவனுடைய பெருமையை பாடுகின்றாள். இறைவனை அணுகுகின்ற முறைகளையும் பாடுகின்றாள். இறைவனுடைய தோற்றம் எப்படி இருக்கின்றது? சிவன் என்கின்ற பெயர் எதனால் ஏற்பட்டது என்றால் அவன் சிவந்த திருமேனியை உடையவன். சிவப்பு ஆற்றலினுடைய அடையாளம். அதனால் உலகத்தை படைத்து காத்து அருளி இடையறாத இயக்கத்தில் இருக்கின்ற இறைவனுக்கு சிவந்த நிறம் அவனுடைய நிறமாக பாவிக்கப்படுவது என்பது மிக பொருத்தமே. சிவன் என்கின்ற பெயருக்கே சிவப்பு, சிவந்த நிறமுடையவன் என்பதுதான் பொருளும் ஆகும். அப்படிப்பட்ட சிவந்த மேனியுடையவன், அவனுடைய தோற்றம் நெருப்பு ஜுவாலை போல தோற்றமளிக்கின்றது. ஏனென்றால் நெருப்பு ஜுவாலை இடையறாத அசைவை உடையது, இயக்கத்தை உடையது. என்ன எஞ்ஞான்றும் மேல் நோக்கி எழுவது, மேல் நோக்கி எழுவதை தான் பார்க்கின்றோம். ஜுவாலை ஏதும் சாய்ந்து தலை சாய்த்து கொழுந்து விட்டு எரிவதை பார்க்க முடியாது. எப்பொழுதும் எம்பி மேலெழும்பிதான் எரியும். அத்தகைய ஆக்க காரணனாக, இந்த படைப்பினுடைய ஆக்க காரணனாக இருக்கின்ற இறைவனை நெருப்பின் ஜுவாலையாக கண்டு இதோ சமீபத்தில் திருவண்ணாமலை ஜோதியாகவும் வழிபட்டு மகிழ்ந்தோம். அந்த இறைவனை வழிபடுவதற்கு முதலில் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்கின்றோம். அதிகாலையில் துயில் எழுந்து அன்றைய நீராடுதல் முறைப்படி குளத்தில் புகுந்து நீராடுதல், குடைந்து குடைந்து நீராடுதல். அதிகாலையில் இந்த பனி பொழிகின்ற மார்கழி நாட்களில் குளத்தில் நீராடுதல் என்பது எத்தனை சிலிர்க்க செய்கின்ற, நினைத்தாலே சிலிர்க்க செய்கின்ற செய்தியாக இருக்கின்றது. அதிலும் பாருங்கள், அந்த குளம் எப்படிப்பட்டதாம்? மொய்யார் தடம் பொய்கை. பொய்கை என்றால் குளம், அது மலர்கள் பூத்திருக்கின்ற பொய்கை. மலர் என்றால் எந்த மலராக இருக்கும்? பூவெனப்படுவது பொறிவாழ் பூவை. வண்டுகள் ஓயாமல் மொய்க்கின்ற தாமரை மலர்தான் பூ என்று பொதுவாக உரைத்தாலே அது தாமரை தான் குறிப்பிடும். அத்தகைய தாமரை தடாகத்தில் அவர்கள் குடைந்து குடைந்து நீராடுகிறார்களாம். இவர்கள் குடைந்து நீராடுகின் நீராட முற்படுகின்ற பொழுதே அந்த மலர்களில் வண்டுகள் இருக்கின்றனவாம். மொய்யார் தடம் பொய்கை, வண்டுகள் மொய்த்து ரீங்காரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தடம் பொய்கையாக அந்த சிற்றர்களுடைய வெடிப்பை என்ன சொல்வது?
அவை நம்மை காட்டிலும் உணர்வுடையவனவாக இருக்கின்றன. அவை இன்னும் அதிகாலையில் இயங்க தொடங்கிவிட்டன. அவை மலர்களில் தங்கி மொய்த்து கொண்டிருக்கின்றன. அப்படி வண்டுகள் மொய்க்கின்ற, ஆரவாரம் செய்கின்ற தாமரை மலர்கள் பூத்திருக்கின்ற தடம் பொய்கையில் முகேரென புகுந்து கையால் குடைந்து குடைந்து ஆடுகிறார்கள். அப்படி ஆடுகின்ற நேரத்திலும் இறை நாமம் பாடிக்கொண்டு அவர்கள் ஆடுகிறார்கள். ஐயா உன் கடல் பாடி, இறைவனுடைய திருவடியை பாடினால் போதாதா? அப்படித்தான் இறைவனுடைய திருவடியை ஈடேற்றத்திற்காக பாடிக்கொண்டு குடைந்து குடைந்து நீராடுகிறார்கள். அதிகாலை பொழுதை மிக அருமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீராடுகின்ற பொழுதையும் இறை நாமத்தை சொல்லி இறை வழிபாட்டிற்கு உகந்ததாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் நமது காரியங்களின் ஊடே பக்தியை இணைத்துக் கொள்ள வேண்டும். நாம் மிக அதிகமான பொறுப்புடைய ஒரு பரபரப்பான சூழலில் வாழ்கின்றவர்களாக இருந்தாலும் கூட பக்திக்கு என்று வழிபாட்டிற்கென்று தனித்த நேரத்தை ஒதுக்க இயலாதவர்களாக இருந்தாலும் கூட நமது அன்றாட பணிகளில் இறை கைங்கரியத்தை, இறை பக்தியை இணைத்துக் கொள்ளலாம். இடையறாது அவனை சிந்தித்த வண்ணம் தொழிற்படலாம். அதைவிட சிறந்த மார்க்கம் எது? அது கர்மயோகமாகிவிடும். நாம் அந்த செய்கின்ற அனைத்து காரியங்களும் சித்தி பெறும், கவனம் கூடும், இன்னும் சிறப்பாகும், கூடவே பக்தியும் நிறைவு பெற்றுவிடும். அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடைந்து நீராடுகின்ற பொழுதும் கூட இறைவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டே நீராடுகிறார்கள். உன் கடல் பாடி அந்த இறைவனுடைய திருவுருவ பெருமையெல்லாம் பாடுகிறார்கள். அப்பொழுதுதான் ஆரடல் போல் செய்யா வெந்நீராடி. இறைவனுடைய திருவுருவம் எப்படி இருக்கின்றது? நீர் பூத்து நெருப்பு போல் இருக்கின்றது. ஏனென்றால் திருநீறு பூசி நிற்கின்றார். திருநீர் எதனுடைய அடையாளம் என்றால் நிலையாமையை நமக்கு உரைக்கின்றது திருநீர். இந்த வாழ்வினுடைய நிலையாமையை உணர உணர நமது செயல்களில் நாம் விரைவை கூட்டுவோம். அது ஏதோ நமக்கு விரக்தியை தருவதற்காக சொல்லப்பட்டது அல்ல. அது வரட்டு தத்துவம் அல்ல. நிலையாமை என்பது வாழ்வை வளமாக்கும் தத்துவம். இந்த உலகம் இவ்வளவு பொலிவுடன் காட்சியளிப்பதற்கு காரணமே நிலையாமைத்தான். இது தோன்றிய காலம் தொட்டு இங்கு அனைத்தும் அப்படியே மாற்றமின்றி நிலை பெற்றிருக்குமானால் இது மிகப்பெரிய குப்பை கூளமாகத்தானே இருந்திருக்கும். இது அடுத்த உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருக்குமா? நாம் விரும்பி தங்குகின்ற இடமாக இருக்குமா? இல்லை. ஆக இந்த உலகம் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கின்றது. மாற்றம் என்பதே மாறாதது. அதை கூறுவதுதான் திருநீறு. திருநீரை நாம் அணிந்து கொள்வதனுடைய அர்த்தமும் அதுதான். நாம் இறையை, இந்த இறையை நாங்கள் தொழுகின்றவர்கள் என்கின்ற அடையாளமாக அணிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் திருநீற்றை அணிவதன் மூலமாக வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை நிலையற்றது. எதையும் ஒத்தி போடுவதற்கு காலம் நமது கைகளில் இல்லை.
விரைந்து செயல்பட நமக்கு விழிப்புணர்வை தருவதாக திருநீர் அமைந்திருக்கின்றது. சாம்பல், இந்த உலகமே ஒரு பிடி சாம்பலாய் முடியக்கூடியது. அனைத்துமே மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நமது வாழ்நாளும் அது எண்ணிக்கைக்குட்பட்டது. அதை உணர்ந்து கொண்டு செயல்படுகின்ற பொழுது பயன்பட வாழ வேண்டும் என்கின்ற மனோபாவம் கிட்டும். அத்தகைய திருநீரை அணிந்தவராக சிவபெருமான் காட்சி தருகின்றார். அவர் கொழுந்துவிட்டு இயங்குகின்ற, ஓயாமல் இயங்குகின்ற நெருப்பாகவும் வெந்நீரை பூசிய திருமேனி உடையவராகவும் காட்சி தருகின்றார். இந்த உலகத்தில் நிலையாக எப்பொழுதும் வாழப்போகின்றவனைப் போல திட்டமிடு, ஆனால் நாளையே இருந்து இறந்து போவனை போகின்றவனைப் போல ஒரு விரைவாக கடமையை செய் என்றாராம் மகாத்மா காந்தி. இரண்டு முரண்களை இணைத்து ஒரு வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்கின்றது. எஞ்ஞான்றும் வாழ்பவனைப் போல, காலாகாலத்திற்கும் நிலைத்து வாழ்பவனைப் போல திட்டமிட வேண்டுமாம். அதுதான் பெரிய டிமாண்ட், பெரிதினும் பெரிது கேள். ஆனால் செயல்படுவது எப்படி செயல்பட வேண்டும்? நான் தான் எக்காலத்திற்கும் இருக்கப் போகின்றேனே என்று மெதுவாக ஆமை வேகத்தில் செயல்படலாமா என்றால் உதவாது. திட்டமிட்டதும் வீணாகிவிடும். எனவே நாளையே மாண்டு போபவனைப் போல மிக விரைந்து செயல்பட வேண்டும் என்று நமக்கு மகாத்மா அறிவுறுத்திருக்கின்றார். அந்த இரண்டும் இணைந்து இந்த காட்சி, கொழுந்துவிட்டு இயக்கத்தோடு இருக்கக்கூடிய நெருப்பு, நிலையாமையை கற்பிக்கின்ற திருநீர், வெந்நீராடி ஆரடல் போல் செய்யா சிவந்த மேனியுடையவனே, வெந்நீராடி திருநீரை பூசி காட்சி தருகின்றவனே. மகாத்மா காந்தியினுடைய தத்துவம் அங்கு வந்து நிற்கின்றது. சிவன் திருவுருவத்தில் காட்சியளிக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை வழிபடுகின்றவர்களுடைய மனம் எப்படி இருக்கும்? அவர்கள் பக்குவத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களிடத்தில் மயக்கம் இருக்காது. ஐயா வெந்நீராடி. அது மட்டுமல்ல, உமையொரு பாகனாயிற்றே. அந்த உமை எப்படிப்பட்டவள்? ஒருவனுக்கு பெருமை எதனால்? துணையினால். இல்வாழ்வு இல்வாழ்வினருக்கு ஏற்ற தத்துவமும் அங்கு நிறைந்து குறைவற்று கிடக்கின்றது. ஒருவனுக்கு சிறப்பு அவனுடைய துணையினால். அது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, துணையினால் சிறப்பு ஏற்படும். இலக்கியங்கள் கூறுகின்றன. ஒரு தலைமகனை குறிப்பிடுகின்ற பொழுது அந்த நல்லோள் கணவன் என்று குறிப்பிட்டார்கள். சங்க இலக்கியத்தில் சாட்சிகள் இருக்கின்றன.
ஆக துணை சிறந்த துணையாக அமைந்திருக்க வேண்டும். சிறு மருங்கல் மையார் தடங்கண் மடந்தை மணாளா. தடங்கண் மை பூசிய அகன்ற விழிகளை உடைய அந்த பார்வதியின் மணாளனாக உமையொரு பாகனாக இருக்கின்றான். உலகம் ஆண் பெண்ணாக இருக்கின்றது. இறைவனில் ஆண் பெண் உலகை உணர்த்துவதற்காக அதை தாண்டி இறை, இறைவனுடைய அருள், அதுதான் சிவனும் சக்தியும். இறைவனும் இறைவனுடைய அருளும் தான் சிவனும் சக்தியுமாக. இறை அருள் நமக்கு மிக அவசியம்தானே. அதனால் தான் உமையாளை இணைத்து இணைத்து பேசுகிறார்கள். நமக்கு வரங்கள் வாய்க்க வேண்டும், மிக எளிதாக மிக விரைவாக இறையருளை பெற்றுவிட வேண்டும் என்றால் சிவசக்தியாக வழிபட வேண்டும், உமையொரு பாகனாக வழிபட வேண்டும். அந்த வித்தையை அறிந்தவர்கள் இந்த அடியார்கள். ஆகையால் அவர்கள் அம்மையை விட்டுவிடவில்லை. அந்த சிறு மருங்கல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின். இந்த இறைவன் நம்மை ஆட்கொள்வு ஆட்கொள்வதும் விளையாட்டு தான். நீங்கள் திருவிளையாடற் புராணம் படித்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் காணலாம், அதெல்லாம் இறைவனுடைய விளையாட்டு. நாம் மிக மிக தீவிரமாக சிந்திக்கின்ற விஷயங்களை இறைவனும் தீவிரமாகத்தான் சிந்திப்பானா என்றால் இல்லை, அது இறை விளையாட்டு. எத்தனை உயிர்கள், எண்ணிலடங்கா உயிர்கள், அத்தனை வாழ்வையும் வகையாக கணித்து நடத்தி வருகின்ற இறைக்கு தீவிர புத்தி இருக்குமா என்ன? விளையாட்டாக, மிக விளையாட்டாக அவனுடைய அருளும் நடந்தேறி விடுகின்றது. அந்த உயிர்களை ஆட்கொள்கின்ற அருளும் விளையாட்டாகத்தான் நடந்தேறி விடுகின்றது. நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள், அதில் உய்வடைபவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இறை அடியார்கள். அவர்கள் காட்டிய வழியிலெல்லாம் நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் குரு வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு குரு மிக அவசியம். நாமாகவே நமக்கு பிடித்த சான்றோர்களை குருவாக வரித்து கொள்ளலாம். நமது தந்தையாக கூட இருக்கலாம், நமக்கு கற்பித்த ஆசானாக இருக்கலாம். குருவை நாமே வரித்து கொள்ளலாம். பெயர் பெற்ற சான்றோராக இருக்கலாம். குரு மிக அவசியம். அந்த சான்றோர் காட்டிய வழியிலெல்லாம் நாங்கள் வந்தோம். உய்வடைவதற்காக உன் திருவடியை எப்படியேனும் அடைந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம். ஆனால் உன் கருணை இல்லாமல் எப்படி? என்னுடைய முயற்சியால் மட்டுமே அடைந்து விட முடியும், எய்திவிட முடியும் என்றால் அந்த வழியிலெல்லாம் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆனால் உன்னுடைய கருணை மிக மிக அவசியம்.
அவனருளாலே அவன் தாள் வணங்கி. உன் திருவடியை பற்றி கொள்வதற்கும் உன்னுடைய அருள் மிக அவசியமாயிற்றே இறைவா, உன் கருணை பார்வை பட வேண்டுமே. அதற்காகத்தான் உமையை அழைத்துக் கொண்டார்கள். மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, அவள் கடைக்கண் பார்வை பட வேண்டும், உமையாளின் கடைக்கண் பார்வை பட வேண்டும். அருள் பார்வை, இறைவனுடைய அருளே சக்திதானே, அந்த அருட்பார்வை பட வேண்டும். எங்களையும் நீ கண்டருள வேண்டும். எய்யாமல் காப்பாய். நாங்கள் பிழைத்து விடாமல் இந்த அறநெறியிலிருந்து அரண் நெறியிலிருந்து, அறநெறியும் இதுதான், அரண் அரண் நெறியும் இதுதான், இந்த அரண் நெறியிலிருந்து அரண் நெறியிலிருந்து வழுவி விடாமல் காப்பாய், எய்யாமல் காப்பாய். நாங்கள் தவறிழைத்து விடாமல் காப்பாய், நாங்கள் பிழைத்து விடாமல், பிழை ஏதும் செய்து விடாமல் எம்மை காப்பாய், எம்மை விட்டு விடாமல் காப்பாய், எய்யாமல் காப்பாய், எமையேலோர் எம்பாவாய். சரியான இடத்தில் சரியான பிரார்த்தனை. எங்கு வேண்டுதல் வைக்க வேண்டும்? இறைவனிடத்தில் தான் வேண்டுதல் வைக்க வேண்டும். மனிதர்களை நாடி வேண்டுதல்களை வைக்கக்கூடாது. இறைவனை நம்பித்தான் வேண்டுதலை வைக்க வேண்டும். ஏனென்றால் அவன்தான் அறிந்தவன், நமக்கு உகந்தது எது என்பதை அறிந்தவன். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டும் வரமும் தருவோய் நீ என்றனர் அடியார்கள். இனி வேண்டாமை என்பது மிகப்பெரிய செல்வம். எதுவுமே வேண்டவில்லை என்றால் அது மாபெரும் பக்குவம். அதனால்தான் இறைவனை செல்வா என்று அழைத்தார்கள். இறைவன் ஆரடல் போன்ற மேனி கொண்டவன், கொழுந்து விட்டெரிகின்ற ஜுவாலை போன்ற மேனி கொண்டவன், திருநீறு பூசியவன், எங்கு ஆடுகின்றான்? சுடுகாட்டில் ஆடுகின்றான். எப்படி அழைத்தார்கள்? செல்வா என்றார்கள். இப்படி பொய்யுரைக்கலாமா? அடியார்களாயிற்றே, மெய்யடியார்கள் என்று சொல்லிக்கொண்டு பொய்யுரைக்கலாமா என்றால் அதுவும் மெய். ஏனென்றால் வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் வேறில்லை. இறைவனுக்கு தேவை என்று எதுவுமே இல்லை. நம்மை போன்ற புன்மையான ஆசைகள் கொண்டவர் இறைவரா? இல்லை. அனைத்தையும் படைத்து காத்து நித்திய தியானத்தில் இருப்பவர். ஆக நிறை மனம் நிறைந்த நமது பக்குவத்திற்கு சொல்லிக்கொள்ளலாம், நிறை மனம் பெற்றவர் என்று சொல்லிக்கொள்ளலாம். நாம் அறிந்த வார்த்தைகளை கொண்டுதான் அறிந்த விளக்கத்தை தான் உரை உரைக்க முடியும் நமக்கு, நமது புரிதலுக்காக. ஆக வேண்டுதல் அற்றவர், தன்னிடத்தில் வேண்டி நிற்பவர்களுடைய குறைகளை போக்குபவர், தனக்கென வேண்டுதல் அற்றவர். அதனால் செல்வர், செல்வா, செய்யா வெந்நீராடி செல்வா என்றார்கள். ஏனென்றால் வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் வேறில்லை. போதும் என்ற மனதை விட பெரிய செல்வம் ஏதும் கிடையாது. வேண்டும் வேண்டும் என்கின்ற மனம் பற்றாக்குறையையே பற்றி கொண்டு திரிவது. அங்கு எத்தனை கொட்டி கிடந்தாலும் அது நிறைமனம் அல்ல, அது பிரயோஜனமற்றது. ஆனால் போதும் என்ற மனம் பொன் செய்யும் மருந்து. எனவேதான் இறைவன் செல்வன், இறைவன் நிறைவு பெற்றவன். நிறைவு பெற்றவனிடத்தில்தான் நிறைவை பெற முடியும். விடுதலையானவனிடத்தில்தான் நாம் நம்மை விடுவிக்க கோர முடியும். கட்டப்பட்டவரிடத்தில் சென்று மன்றாடி என்ன செய்வது? அவரது க கரங்களை கட்டப்பட்டிருந்தால், மாயையால் கட்டப்பட்டிருந்தால், மயக்கத்தால் கட்டப்பட்டிருந்தால், அறியாமையால் கட்டப்பட்டிருந்தால், பேராசையினால் கட்டப்பட்டிருந்தால், அந்த மானுடத்தில் மானுடரிடத்தில் சென்று எம்மை விடுவியுங்கள், எம்மை விடுவியுங்கள் என்று மன்றாடுவதில் ஏதேனும் அர்த்தம் இருக்கின்றதா? ஆகையால் நமக்கு விடுதலை வேண்டும் என்றாலும் சரி, நமக்கு நமது விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்றாலும் சரி, விடுதலையுடன் இருக்கின்ற இறைவனை, நிறைவு பெற்றிருக்கக்கூடிய செல்வந்தனாகிய இறைவனைத்தான் அணுக வேண்டும். அந்த வழியை தான் மாணிக்கவாசக பெருந்தகை நம்ம நம் மீது கொண்டிருக்கக்கூடிய கருணையினால் காட்டிக் கொண்டிருக்கின்றார். எய்யாமல் காப்பாய் இறைவா, எங்களை விட்டுவிடாமல் கடைத்தேற்று என்று உரிய இடத்தில் வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். நாமும் இந்த மார்கழியை பயன்படுத்தி நமது மனதை பக்குவப்படுத்தி கொண்டு ஆண்டுதோறும் இந்த பக்தி சிந்தனையுடன் நமது காரியங்களை ஆற்றுவதற்குரிய வித்தையையும் கற்றுக்கொண்டு கர்மயோகியாய் சிறப்போம். அரண் நமக்கு உரிய வழிகாட்டி ஆட்கொண்டு அருளுவான் என்று கூறிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு ஆட்படுத்திய இறைக்கருணைக்கு நன்றி பாராட்டி அருமையான பக்தி இலக்கியத்தை தந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் போன்ற அடியார்களுக்கும் நமது வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி.